ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஃபைசல் பேசுகிறேன். எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா துபாயில் ஹவர் லஞ்சில் இருக்கேன். இன்றைக்கி நைட்டு டெசர்ட்டில் போய் கேம்பிங் போடலான்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸோட கிளம்பியாச்சு. அதுக்கு முன்னாடி கோழி வாங்கி மசாலா போடலான்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் கோழி வாங்க தான் போயிட்டுருக்கோம். நாங்கள் ஒரு பத்து பேர் கிளம்புறோம். மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். இப்போ வாங்க நம்ம போய் கோழி வாங்கிட்டு வந்துடுவோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு வண்டியில் போக போகிறோம். அடுப்பு எல்லாமே வந்து நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். சிக்கன் மட்டும் இங்கே வாங்கி நம்ம மசாலா போட போகிறோம். அது கூட வந்து நம்ம அடுப்பு கறியை இங்கேயே நம்ம வாங்கிடுவோம். வேப்ப மரம், ஒரு தலால் இருக்குது, சூப்பர் மார்க்கெட் அகத்தான் போயிட்டுருக்கோம். அப்படியே வாங்க உள்ளே போவோம். ஏன் பீஃபு போன்லெஸ் பார்க்கலாம்ல? பார்ப்போமே, என்ன இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கலாங்க. ஏ இப்படி போங்க, எங்கே போறீங்க? நம்ம ஊர் தேன் முட்டையெல்லாம் இருக்குது. லீவுங்கிறதுனால இங்கே கூட்டம் நிறைய பேர் லேபர்ஸ்லாம் இருக்காங்க. எல்லாமே வந்து அவங்க சமையலுக்கு தேவையான பொருள்லாம் வந்து இங்கே தான் வாங்குவாங்க.
The total amount.
அதான் தான் கூட்டமாக இருக்குது இந்த கடை. இருக்க இருக்க என்ன கூட்டம் அதிகமாக ஏறிடும். ஃப்ரெஷ்ஷான ஐட்டம் எட்டு ரூபாய்க்கு போட்டிருக்காங்கன்னா கோழி ஃப்ரெஷ்ஷன் சிக்கன். அதெல்லாம் பிரேசில்லேருந்து வரும். இங்கே இருக்க ஃப்ரெஷ்ஷு நம்ம வாங்குறத போய் பார்ப்போம். ஏன் என்ன இருக்கு? சிக்கன் வந்து தொள்ளாயிரம் கிராம் பாருங்க. அதை அப்படியே ரெண்டா கித்தாப்பா
അത് രണ്ട് പീസാക്കാ.
பொறத்து பொறத்து ரெண்டாக்கிடு. நம்ம இதான் எடுத்திருக்கோம்.
Yeah, big meat, then give me this one.
என்னங்க ஒரு கிலோ ஓகேங்க.
With bone you want with boneless?
இதே ஒரு கிலோண்ணா நல்லா கியூப்ஸாக கட் பண்ணி பீஃபு சின்ன குட்டியை.
With boneless.
நம்ம ஊர் இந்தியன் மட்டன் நாற்பத்தி மூணு நாற்பத்தஞ்சு பீஃப் போன்லெஸ் கிலோ. நாட்டுக்கோழி பாயா எல்லாமே இருக்குங்க. தந்தூரி மசாலா படி தயிர் இருக்கா? தயிர் எடுத்துப்போம்.
இது எவரெஸ்ட் எடுத்துருமா? போட்டு மஞ்சத்தூள் மிளகாத்தூளை போட்டு மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இது போட்டு நம்ம வந்து இஞ்சி பூண்டு வந்து இல்லை, இங்கே ரெடிமேடாகவே இருக்கு, அரைச்சி விற்பாங்க. அதுதான் நம்ம எடுக்க போகிறோம். ஏன் இருக்கா? ஒரு அரை கிலோ உள்ளது எடுத்துங்க இஞ்சி பூண்டு. இங்கே இருக்குங்க, முந்நூறு கிராம் போட்டிருக்கான். ஃப்ரீயா போதும், வச்சு ஓட்டிப்போம். முந்நூறு கிராம் ஒன்று முந்நூறா? ஆ அறநூறு போதுங்க, இது போதுங்க. ரெண்டு அறநூறு கிராம் பரவாயில்லையா. வேற மைனஸ் வந்து இப்போ நம்ம ரூமில் போய் அடிச்சிடுவோம். மைனஸ் அடிக்கிறதுக்கு அப்படியே வைங்க சைடில். ஆ அவ்வளோதான், அவ்வளோதானே. இப்போ நம்ம குபுஸ் ஒரு ரெண்டு பாக்கெட் எடுத்துப்போம். ஏ ரெண்டு எடுத்துக்கிட்டா தம்பியுமே ஒரு இதில் அஞ்சு தானே இருக்கும். அஞ்சு ரெண்டு பத்து.
எடுத்துக்கலாம்.
ஏங்க தேவைப்பட்டா கூட கடையில் பார்த்துக்கிட்டு வாங்கிக்கலாமாங்க. ரெண்டு எடுத்துக்கலாமா? இது சின்னது ஒன்று எடுத்துப்போம். இப்போ நம்ம அடுப்பு கறி வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாம் வாங்கியாச்சு
नहीं, मैं ऐसा पूछा, मैं देखा अभी मैं देखा गया बोलने के लिए हमको।
வாங்கியாச்சு. அஞ்சு கிலோ இருபத்தெட்டு திரம்ஸு. இப்போ வந்து மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ஃப்ரெண்டு. நம்ம வந்து அதுக்கு தேவையான பொருள்லாம் தண்ணிலாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து கிளம்பி வந்தாச்சு. இப்போ நான் வந்து நம்ம அந்த டெசர்ட் லொக்கேஷன் போய்டுவோம், அவங்களாம் எல்லாம் அங்கே வந்துடுவாங்க. இப்போ நம்ம சார்ஜாவில் தான் நிற்கிறோம். நம்ம ஃப்ரெண்டு ஒரு வேலையாக கடைக்கு போயிருக்காரு. நம்ம கிளம்பியாச்சு, போயிட்டுருக்கோம். இன்னொரு ஒரு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்தில் போய் ரீச் ஆகிடலாம். நம்ம அந்த லொக்கேஷன் வந்தாச்சு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டெசர்ட்டில் வந்து உட்காந்துருக்காங்க. நம்மளும் ஒரு இடம் போட்டு ஃப்ரெண்டெலாம் மேலே உட்காந்துட்டாங்க. போட்டு தான் போயிட்டுருக்கோம். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா வண்டி ரொம்ப கவனமாக இருக்குன்னு, ஏன்னா மண்ணில் நிறையா வண்டி மாட்டுது.
சரியான குளிர். மணி இப்போ கரெக்டாக பத்து மணி தான். இருக்க இருக்க இன்னும் கூலிங் அதிகமாகும். போய் நம்ம முதல்ல அடுப்பை கொளுத்துவோம். ஏன் தலா என்ன இது, ஏன் நினைக்கிறீங்க? சரி வாங்க, உங்களை தான் தேடிக்கிட்டு இருக்கேன். நம்ம கபீர் வந்திருக்காப்புல. எங்கே மேலே என்ன இவ்வளோ கூட்டம்? இங்கே போட்டாச்சா?
மாமா எப்படி மாமா கீழே விழுவும் இது?
ஏ இங்கே எப்படி வைக்க முடியும்? அந்த
ஏங்க வண்டியை போட்டு
இந்த ஒரு எக்ஸிட்ட ரைட் எடுக்காம விட்டுட்டோம்மா.
விட்டீங்களா? அதான் வந்ததுனால
திருப்பி பங்கு
ஏன் மேலே போடுமா? மேலே போகுமா?
இல்ல எடுத்த கூட தான் பண்ணி அடிக்குடா.
மேல வெளிச்சம் இல்லையா உனக்கு?
வெளிச்சம் இல்லைங்கிறீங்களா?
ஜீப் எடுத்து வந்திருக்கலாம்ல, மேல ஏத்திருக்கலாம்ல.
ம்
இல்ல மேப்பு லெஃப்ட் எடுக்கதான் சொல்லுது.
வாங்க.
ரொட்டியா கேஸ்
அங்கே வை, அங்கே வை. டீ தானா?
ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி ஒன்று மாட்டிக்கிட்டு
கேஸ்
ஒரே பாட்டில். நம்ம ரில்வான் பாய் வந்து டீ போட போறாரு. போடா, பார்த்து உடச்சிடாதா.
நல்லா பார்த்து நல்லா பதமா
போட வேண்டியதுதான்.
வடக்கு இறங்கும் போது
இல்லையே, அது ஒரே ஒரு லாக்கு தான்டா இருக்கும்,
இதுல ஐநூ பைசல்
ரொம்ப படம்
உடச்சிடாத.
கழிச்சு கையில கொடுத்துருவாப்புல பார்த்துக்கியா.
ரெண்டு தடவை தான்டா யூஸ் பண்ணேன். இது ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கும். இப்போ சூப்பராக நம்ம ரில்வான் பாய் செட் பண்ணிட்டாரு. ஏ அது அது தலைக்கீழ போடுறான் அந்த அடுப்பு, அந்த மேலே உள்ள இருக்கு பாரு, அதை தூக்கு. அது ஆ தூக்கி இப்போ திருப்பி போடு. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு நம்ம அடுப்பு. வேற லெவலில் ரெடி வச்சுருச்சுங்களா? அடே எங்கே அந்த இது சட்டி எங்க?
எங்க இருக்கு
கல்லு இருக்கு.
சாவி எடுத்துறியா மச்சான்?
என்ன தல, ஏதோ ஸ்டாண்டு பெருசா இருக்குன்றீங்க, கீழே வச்சிருக்கீங்க.
இப்படி வாடா, அதை உட்காந்து பாத்துக்கிட்டே உட்காந்துட்டா நீ வீட்லயே உட்காந்துக்கலாம் மாமா.
அது எடுக்க முடியலங்க, அது அந்த ரூமில் இருக்கு.
கரெக்டுதான்.
பயத்தை காமிச்சிட்டாங்க.
வண்டி எடுத்தா எங்க போடுவீங்க?
ஆ பதினொன்னுல தான் வின் பண்ணிடுவான்.
பார்க்கிங் இல்லையா?
ஆமா ஜான்சனை பத்தியா? ஜான்சனா
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து அடுப்பை கொளுத்தி விட்ருவோம். நான் கத்தி எடுத்தியா? எப்படி இங்கே வாங்க, இங்கே ஹெல்ப் பண்ணுங்க. ஏ கத்தி எங்கே போட்டீங்க வண்டியா?
வண்டி எடுக்கலாம்ப்பா. வண்டி எடுத்தோம்னா நல்லா இருக்கும்.
போட்டாச்சுல. ஏ கத்தி ஏறா, உள்ளா இருக்க கத்தி இருக்கு போடுறா.
கத்திலாம் எடுத்துட்டான், நான் எப்பயும் எடுத்துட்டேன். எல்லாம் களி கிளி ரெடியா இருக்கு கத்திலாம்.
எதுக்கு இந்தா
இதுல என்ன இருக்கு?
கறி
சார்ஜ் ஃபேன் ஒன்று எடுத்து வந்துருக்கோம்.
சார்ஜ் ஃபேனா
எரிச்சு விடுறதுக்குங்க.
பிரிச்சு விட்றதுக்கு? ஏங்க
ஆலயம் மண்டே.
ஏன்னா கம்பீர டென்ஷன் ஏற்றுறீங்க? இந்த இந்த இருக்கு இந்த லைட்டர் இருக்கம்மா உள்ள இருக்கா?
இப்ப இல்லையா? அதுதான்
அது இல்லைங்க, பெருசுங்க கொளுத்துறதுங்க. கபீரா ஆரம்பிக்கலாமா? சும்மா
அது இருக்குங்க, இது நல்லதுதாங்க. இது பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்.
எதுரா அது பெஸ்ட்டு.
நம்ம நீட்டா விட்டுறலாம். ஏன்
இது இது இப்போ நீ தானே சுடணும், இப்போ சுடக்குள்ள தெரியும். சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. சிக்கனும் நல்லா மசாலா ஊறிக்கிட்டு இருக்கு. இன்னொரு ஒரு இருபது நிமிஷத்தில் அடுப்பு ரெடி ஆகிடும். நம்ம வச்சு விட்ற போகிறோம். அதுக்கு முன்னாடி டீயம் போட்டாச்சு. நம்ம டீயை போய் பார்ப்போம்.
என்ன இது விளையாடுங்கம்மா? உசாரி உள்ள போயிட்டாருயா.
ஸ்பூன் இருக்குடா அதில் டீக்கு. இதுக்கு ஸ்பூன் அந்த பையில கிடக்கு.
இந்த ஸ்பூன் கொடுங்க.
மன்சூரியா பிடிச்சி அடிச்சு பிடிச்சி வாங்கிட்டான்.
டீ தூள்லாம் போட்டு
வீட்டு அன்னைக்கே முடிஞ்சு பிடிச்சி. பெரிய அதிசயம்.
ஆமாங்க.
அது ஏதோ இந்திக்காரன் புதுசா.
அதுக்கு மேலே இன்னொரு ஒரு ஃபேமிலி இருக்காங்க. வீட்டுக்கு நிறையா வண்டி கிடக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்பிக்யூ தான். ஏய் எனக்கு அரை கிளாஸ் ஊற்று, நிறையா ஊற்றாதடா.
ஆ பதினஞ்சு.
வடிதட்டு என்ன நான் ஒரு திரால வாங்கினியா?
காலில் ஊற்றிடாதா.
இருக்கு இந்த டீ குடிக்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்கினதா பாக்கெட் இருந்துச்சு எங்க?
பாக்கெட்டா? என்ன பாக்கெட்டு?
எவரெஸ்ட்டு
மேல தூக்கி விட்டான்டா. அதான் மாசமாப்ல.
அதானே பார்த்தேன்.
நான் சொந்தமான மசாலா போட்டேன்.
அப்போ பாக்கெட் மசாலா போடலையா?
ஏ மேல போட்டியடா, ஏன்டா உளற?
வியாபாரம் பண்ணிட்டு இருக்கடா. நல்லா ஊறி சிக்கன் சூப்பராக இருக்குது. நம்ம லோன் பாய் சட்டையோட தூக்கிட்டு வந்துட்டார் மசாலா போட்டு. இது அந்த சென்டரில் ஓகே. ஆ ஓகே.
இந்தாடா.
இங்கே நம்ம வந்து சிக்கனை வச்சு விட்ருவோம்.
பாருங்க, நம்ம ஃபைசல் பாய் எவ்வளோ சிரமப்பட்டு நம்மளுக்காண்டி டெசர்ட்ல வந்து சிக்கன்
ரெடி பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கோம். மைக்கு இங்கே இருக்கு மாப்பிள்ள.
அப்படியா?
இல்ல, வேற வண்டி மாட்டிக்கிச்சு நான் நடுவுல.
உழுவணும், காலை உழுவோம். ஹலோமா
ஏண்டா அப்படியே கொடுத்துட்றான் மச்சான்டா மாப்பிள.
சமீம் அப்படியே எப்படிங்க? ஆ என்ன சார் நல்லா இருக்கீங்களா? அப்புறம் ரொம்ப நாளாச்சு பார்த்தே.
ஓகே, வந்துருச்சு பாரு நல்லா. சாம்பல் போகிறதுக்கு தான் மாப்பிள, வேற எதுவும் இல்லை.
ஏ பிடிச்சி உட்கார இவனா.
கீழே வந்துடும் பேசாம இங்க.
கிட்ட வாடா, கிட்ட வந்துக்காதீங்க. சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு.
ம், கீழே போட்டு போனேன்.
ஐயோ போட்டேன்டா.
ஹம்மூஸ் எங்கே எடுத்துட்டு வந்துட்டானா?
நல்லா நல்லா பெப்பரை பொட்டு விட்டு மைனஸில்.
பெப்பர் போட்டு விட்டியா? மைனஸ்லையா?
ஆ
ஏ
ம்,
ஏன் ஏன் இது ஸ்டைல் இது சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
தரரே ஏ ஏ தரரே ஏ
லெமன்லாம் ஊற்றி
லெமனை ஊற்றி தான் அவனு.
நாங்க போட்டு விடுங்க. அப்படி எப்படி ஏமாத்தீங்களா? மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
எரியுது, நீ எரிஞ்சிச்சுன்னு வச்சுக்க, கருப்பு அடிக்கும்.
லைட்டாக எரியணுங்க அனல்.
அதான் ஆன் பண்ணுன்னா உட்காந்து நீ நான் மழைய சாவடிக்காத.
ஸ்டிக் ஆடாமல் இருக்குமா அது?
நான் திறக்காதையா?
எதிரா அது ஸ்டாண்டு வச்சு வைக்கணும்.
இதை ஏன் ஏன் திறக்கிற?
இப்போ வந்து நம்ம டெசர்ட் மேலே ஏறி போயிட்டுருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பாலைவனம் தான். ஏ இங்கேயே ஆள் உட்காந்துருக்கானோடா. ஆ கம்பி வெளியே அடைச்சி வச்சிருக்கானோ பாரு, ஒட்டாகம் உடையாராமல் இருக்கிறதுக்கு. என்ன என்னத்தை ஊற்றி விட்டான்? என்னடா அது?
என்னடா பாட்டிலு கெரோசின் தான்டா. இருடா ஊத்துறா நல்லா.
எங்கேருந்து வாங்கிட்டு இருந்தா?
நான் பக்கத்து வீட்ல இருந்து மாப்பிள்ள, பக்கத்து இதுல இருந்து
சத்தத்தில் புகஞ்சு போயிடுச்சடா எல்லாம்.
அப்படியே போட்டு விட்டேன் முத்தி.
அதான் பார்த்தா
அப்படியே விடு. அப்படியே
குத்துருவா.
கொடுத்துட்டு கொடுத்துட்டு போவோம், பிடிச்சிடும்.
ஒரு நிமிஷம்
நம்ம வந்து ஒரு கோழி சுட்டு எடுத்தாச்சு, ரெண்டு கோழி இன்னும் பாக்கி ரெண்டு கோழி இருக்குது. அதைத்தான் இப்போ கறி போட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம நெருப்பு போட்டு சுட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு கரெக்டாக பதினொன்னே முக்கால் ஆகிடுச்சு. இது வரலாம் யாரும் சாப்பிடல. எங்கே இங்கேருந்து வாங்கிட்டு வந்தியா? அப்படியே வாங்க நம்ம அங்கே போய் பார்ப்போம். நம்ம இங்கே தான் வந்து இவங்கள்ட்ட தான் நம்ம அதை வாங்கிட்டு வந்தோம். இது ஒரு பெரிய குரூப்பு. ஆ வாங்கியாச்சா? இங்கே என்ன போயிட்டுருக்கு? இங்கே இது ஒரு பெரிய ஒரு குரூப்பு.
நீ பத்த வச்சுல நெருப்பு
நம்ம டெசர்ட்டில் ஒரு வண்டி மாட்டிக்கிச்சு, லாரி. இதை தாண்டி இன்னொரு ஒரு பெரிய வண்டி காரம் மாட்டிக்கிச்சு. இதை எடுத்தால் தான் நம்ம வண்டி வெளியாகணும். இது எடுக்க தான் ரிக்கவரியே வந்துச்சு, ரிக்கவரியே மாட்டிக்கிச்சு. ஃபுல்லாக மாட்டிக்கிட்டு இருக்கு.
அது அது
மாதம்பட்டி மாதிரி வந்துட்டீங்களா?
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
பேசுற மாதம்பட்டி.
சொல்லுங்க தலைவரே. நீங்கள் எங்கே போகிறீங்க? நீங்கள் டீலாம் குடிப்பீங்க, சிக்கனுக்கு போகிறீங்க.
நீங்க மாதம்பட்டியா?
மைனஸ்.
வீரையா மாதம்பட்டியா? யாரு?
எங்க வையா கபீரே, பார்த்தீங்களா? தண்ணி பாட்டிலுங்க. சரி, தண்ணி கை கழுவிட்டு வந்துடும். எது வெள்ளேர் பிஞ்சில் இதுங்க?
ரூம்ல வந்ததுங்க. இங்க மாத்தி உட்காரு, இடம் இல்லையா?
இல்லை இருக்க உட்காந்துக்கிறான். உங்களுக்கு வந்து ஒரு சிக்கனு சாஸ்லாம் வச்சுட்டாங்க.
சவுண்டு.
வெள்ளரி பிஞ்சு
ஆமா,
கோழி மசாலா நல்லா இருக்குடா. ரோனு
நான் தான் போறேன்.
ஹம்முஸு சிக்கன்.
நான் வச்சேன் பாரு, நீங்க யாருமே எடுக்கல. இங்க இருக்கு, லெக் இருக்கு, லெக் கொடுப்பா.
நான் கறி அப்படியே வச்சுருக்கான் பாரு.
வெயிட் பண்ண, நீ உட்காந்து போகணும் ரெண்டு மணி நேரம்.
ஓ அதுக்கா? கீழே கொட்டி விட்டா அப்படியே இருக்கேன்டா.
என்னங்க கேமராவா?
ஆமாம் ஆமாம், ஓடிக்கிட்டு இருக்கு. படைக்கிடும். முடிஞ்சு. நம்ம இதோட சூப்பராக சாப்பிட்டாச்சு. இதோட நம்ம கிளம்புறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஃபாலோ பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பாய்.